சுப்புவினுடைய கதையில் நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நான் என் கதையை எழுதினால் சுப்பு அதிலே ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருப்பார் இதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை இங்கே அமர்ந்திருக்கும் எங்கள் இனிய ரவியும் எதிரே இருக்கும் கௌரி சங்கரும் அங்கே அமர்ந்திருக்கும் ஜி ஆர் விஷ்ணுவும் இன்னும் பல நண்பர்கள் இருக்கிறார்கள் வராதவர்களும் இருக்கிறார்கள் நாங்கள் எல்லாம் எப்படி இருந்தோம் என்றால் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஊடுபாவாக எங்களுடைய வாழ்க்கை ஒன்று எங்களுடைய அந்தரங்கம் ஒன்று இந்த வாழ்க்கை அந்தரங்கம் இரண்டிலும் ஊடுபாவாக பராசக்தி எங்களை நெய்து வைத்திருக்கிறாள் அதனால்தான் சோபனா மிக அழகாக சுட்டி அந்த கருத்து வேறுபாடுகள் எங்களுடைய நட்பை பலப்படுத்துவதாக அமைந்ததே தவிர வேற இப்போ எனக்கும் நீங்கள் பார்த்தீர்களானால் அறவே சம்பந்தமில்லாத அம்சங்கள் அதிகம் எந்த விதத்திலும் நாங்கள் ஒத்துப்போக முடியாத விஷயங்கள் ஏராளமாக இருக்க எங்களை இணைத்து வைத்திருப்பது ஆத்ம விசாரம் நாங்கள் பராசக்தி என்று கொண்டாடுகின்ற எங்களுக்கு மிகவும் பரிச்சயமான எங்களுக்கு சற்றும் மர்மமே இல்லாத அந்த பராசக்தி அந்த தேவி அதேபோல் அவள்தான் இந்த பாரத தேவி என்று பார்க்கக்கூடிய தரிசனத்தை எங்களுக்கு முதலிலேயே வழங்கிய பல பேருடைய ஆசீர்வாதங்கள் இவைதான் எங்களை இணைத்து வைத்திருக்கின்றன நான் சுப்புவை முதன் முதலில் பார்த்த பொழுது அவனுடைய வாழ்க்கை நிலைகுலைந்து போன ஒன்றாக இருந்தது இன்னொருவராக இருந்தால் அந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு எழுந்து வந்திருக்க முடியாது இப்படி திரு அண்ணாமலை அவர்கள் கையால் ஒரு நூலை வெளியிடும் அளவுக்கு வந்திருக்க வாய்ப்பே கிடையாது எனக்கு சுப்புவில் நான் சுப்புவில் மிகவும் பிரமித்த விஷயம் என்னவென்றால் தன்னுடைய வாழ்க்கையினுடைய புற சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட தவிடுபொடியான ஒரு தன்மையிலே இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையோடு சிந்திக்கின்ற ஒரு ஆச்சரியத்தை தான் நான் பார்த்தேன் முன்னர் நாடு திகழ்ந்த பெருமையும் மூண்டிருக்கும் இந்நாளின் இகழ்ச்சியும் பின்னர் நாடு பெற்றியும் தேர்கிறார் என்று பாரதி சொல்வானே அதை நான் சுப்புவிடம் பார்த்தேன் இது எனக்கு பிரமிக்கத்தக்கதாக இருந்தது பின்னாளில் இதையே என்னிடம் பார்த்ததாக சுப்பு சொன்னது உண்மையிலே அவன் அவனுடைய நகைச்சுவை உணர்வு அதிகம் என்பதால் அதை நம்புவதற்கு எனக்கு கஷ்டமாகவே இருந்தது ஒரு சாக்காவில் சுப்புவை நான் முதன் முதலில் இரண்டாவது முறை சந்தித்தேன் என்று சொல்லலாம் வீசும் ஒளிவிழி பார்வையில் எங்கள் வீரர் உதிர்த்திடும் வேர்வையில் ஞான தேசு பெருகிடும் நெஞ்சினில் எங்கள் தேசத்து மாதர்கள் நெற்றியில் பொன்னை பூசி பரப்பிய மாலையில் இன்ப புள்ளினம் ஆர்த்திடும் சோலையில் ஒரு தூசின் அசைவு முயற்சியில் சக்தி துயர்கட கூத்து நடிக்கிறாள் இந்த வரிகள்தான் என்னையும் சுப்புவையும் இணை ஒரு இரட்டையராக மாற்றியது என்று நான் சொல்வேன் அன்று தொடர்ந்த நட்பு அதாவது சில பேருடன் நீங்கள் பழகும்போது புரிந்து கொள்வீர்கள் சந்திக்கிறோம் பிறகு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம் என்று பொதுவாக நினைத்துக் கொள்வார்கள் சுப்பு சோபனா ரவி கௌரிசங்கர் விஷ்ணு இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் சித்தார்த்தன் இவர்களை பொறுத்த மட்டில் நாம் என்றைக்கோ ஏற்கனவே பழகி இருக்கிறோம் அதனால்தான் பராசக்தி நம்மை இன்று சந்திக்க வைத்தாள் என்றே எனக்கு சொல்லத் தோன்றுகிறது அப்பேற்பட்ட ஒரு நட்பு எந்த விதமான எதிர்பார்ப்பும் தேவையில்லாத நட்பு எந்த விதமான விளக்கமும் தேவைப்படாத ஒரு அற்புதமான உறவு எப்பொழுது இணையர் இவர் நமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு என்றார் வள்ளுவர் என்னுடைய நட்பு இப்படிப்பட்டது என்னுடைய நண்பன் இத்தகைய தன்மை பொருந்தியவன் என்கின்ற விளக்கங்கள் எதுவுமே தேவைப்படாத ஒரு நட்புதான் சுப் சுப்புவுக்கும் எனக்கும் இருக்கின்ற நட்பு வாங்க இப்படி எத்தனையோ சொல்லி கொண்டு போகலாம் இன்னும் பில பல ஆளுமைகள் இங்கே பேச இருப்பதால் நான் ஒரு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் அது நான் சம்பந்தப்பட்ட சம்பந்த சம்பவம் அல்ல திரு அண்ணாமலை அவர்கள் இதை அவசியம் கேட்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் அது என்னடா பராசக்தி அவனுக்கு சோறு போடுவாளா என்று ஒரு நண்பன் கேட்கிறான் கேட்கிற அவள் தான் எனக்கு சோறு போட்டு இருக்கிறாள் என்று சுப்பு சொல்கிறான் அப்படியா இன்னைக்கு உனக்கு அவள் சோறு போடுறாள் நான் பார்க்கிறேன்டா நீ ஹோட்டலில் போகக்கூடாது யாராவது உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டா அவங்களுக்கு அவங்க அவங்க வீட்டுக்கு நீ போக கூடாது எப்படி சோறு போடுறான்னு பார்க்குறேன் மணி ஆகி கொண்டே போகிறது அந்த நண்பனும் சுப்புவை விட்டு நீங்கவில்லை போய்கொண்டே இருக்குது ராத்திரி பத்தரை ஆகி விட்டது அப்ப நண்பன் கேட்குறேன் என்னடா ஆச்சேன்னு பன்னெண்டு ஆகலையே என்கிறான் அது அந்த பஞ்சலாக தான் சுப்போடைய பன்னெண்டு ஆகலையேன்றான் கரெக்டாக ஒரு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு இருக்கும் நாம சார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்த ஒரு நண்பன் சைக்கிளில் வந்து சுப்பு நீ இங்கேயா இருக்க இந்தாடா கோயில் ஏகப்பட்ட பிரசாதம் கொடுத்தாங்க யார்ட்ட கொடுக்கலாம்னு நினைச்ச நீ இந்தாப்பின் அப்படியே அதை கையில வாங்கி கொண்டு கண்ணீர் வழிய நின்ற அந்த சுப்புவை தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு திராவிடமாயே சுப்புவை தெரியும் அது தெரிய வேண்டிய சுப்புதான் இல்லைன்னு சொல்லல இன்னும் அவன் நிறைய எழுத வேண்டும் இந்த புத்தகத்தினுடைய இரண்டாம் பகுதியையும் நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் இந்த சுப்புனுடைய வாழ்க்கையை கூட நீங்கள் இப்படி பிரித்து கொள்ளலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுக்கு முன்பு எழுபத்தேழுக்கு பின்பு இல்லை ரொம்ப அடக்கத்தோடு சொல்லிக்கொள்ள வேண்டும் என்றால் எழுபத்தி ஏழு தான் நாங்கள் சந்தித்தோம் அதனால நான் சந்தித்த பிறகுதான் சோபனாவையும் ரவியையும் சுபவுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினேன் அதில் இன்றும் சோபனாவுக்கு ஆழ்ந்த வருத்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை நாங்கள் அடித்த ரகலை நட்பு என்றால் எப்படி இருப்போ ரவியுடைய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு வீட்டில் உள்ள நுழையும் பொழுது ஒரு செப்பல் ஸ்டாண்ட் இருக்குங்க மிஞ்சி போனால் ஒரு கோட் ஸ்டாண்ட் இருக்கும் ஆனால் இவங்க வீட்டில் ஒரு ஈகோ ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும் முதல்ல நம்மளே மரியாதையாக அதை கையட்டி வச்சுட்டு உள்ளே வந்தோம்னா காப்பாற்றப்படுவோம் பராசக்தி நம்மளை காப்பி இல்லைன்னா அது உரிச்சு கிழிச்சு மேலே போட்டுருவாங்க அது மாதிரி ஒரு நட்பு வட்டம் இப்படி நண்பர்களாக இருப்பதே மிகவும் கடினம் என்பது எனக்கு இப்பொழுது புரிகிறது இந்த அடுத்த தலைமுறையை பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பேதம் வந்து இல்லையே எவ்வளோ தி சிமிலாரிட்டிஸ் ஆர் ஹார்ட் ஃபார்மிங் தி டிஃபரன்சஸ் ஆர் அண்டர்ஸ்டாண்டபிள் ஆனால் இந்த இந்த சிமிலாரிட்டி இதையெல்லாம் தாண்டி அடிநாதத்தில் ஒரு ஆன்ம பிணைப்பு அதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை அப்பா ஓடி இன்பம்னு பாரதி மாதிரி நமக்கு கொண்டாட முடிகிறது இந்த நூலை திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிடுவதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கிறது மிகவும் பொருத்தமாக இருக்கிறது இதை உபசாரத்துக்காக சொல்லவில்லை சுப்பு யார் என்றால் இந்த நாடு இந்த நாட்டுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு என்கின்ற நம்பிக்கையை பிரதிபலிக்கின்ற ஒரு அவசியமான சின்னம் சுபி நம்முடைய அண்ணாமலையார் அதற்காக பாடுபடுகின்ற இளைய தலைமுறையினுடைய திலகமாக அவர் திகழ்கிறார் என்ன இத்தனை ஓட்டுக்கள் யார் வாங்கினார்கள் என்பதல்ல இங்கே பிரச்சனை அதல்ல இங்கே நம்ம பேசக்கூடிய விஷயம் அண்ணாமலை அவர்களே எதிரே உட்கார்ந்திருக்கும் என் மனைவி அங்கே உட்கார்ந்திருக்கும் என் மனைவி உங்களை தான் பெற்ற மகனாக கருதுகிறார் இதைத்தான் நீங்கள் சம்பாதித்திருக்கிறீர்கள் உங்களுடைய பெரும் செல் கை காட்டுமா உம் உங்களுடைய பெரும் செல்வம் என்பது இது போன்ற இன்றைக்காவது அவர்கள் உங்களை சந்திக்க வந்தார்களா உங்களை சந்திக்க வந்தார்களா இல்லை உங்களை தொந்தரவு செய்வார்களா இல்லை ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற ஒரு கூட்டம் உங்களை சந்திக்காமலே உங்களுக்கு பிரார்த்தனை செய்கின்ற கூட்டம் அந்த கூட்டத்தில் இருக்கிறவள் தான் என்னுடைய மனைவி என்பதையும் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன் இந்த நூலை முதல் பிரதியை பெறுவதற்கு சோபனாவை காட்டிலும் தகுதி வேறு யாருக்கும் இல்லை ஏனென்றால் தாயனைய கருணையோடு சோற்றை தன் கையாலேயே பிசைந்து எங்களுக்கு ஊட்டியவள் சோபனா ஒரு தோழியின் நேயமும் ஒரு தாயனைய கருணமும் ஒருங்கே சேர்ந்து இருக்கின்ற பெண்மணி சோபனா எனவே அண்ணாமலை அவர்கள் வெளியிட சோபனா அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்வதுதான் அது சுப்புவின் ஏற்பாடில்லை இல்லை பராசக்தியின் நிச்சயம் பாரத மாதாவின் கோரிக்கை என்பதையும் நான் சொல்லி இரண்டு வரி பாடாமல் நான் இறங்கினால் எனக்கு திருப்தி இருக்காது அது மட்டும் பாடி முடித்து விடுகிறேன் சரியா வந்துட்டேன் வா நின்று புதிய வண்ணம் சூடிக் கொண்டது வார்த்தைக்குள் சத்தியமே பூத்து நின்றது வா நின்று புதிய வண்ணம் சூடி கொண்டது வார்த்தைக்குள் சத்தியமே பூத்து நின்றது வாசலில் வசந்தராகம் வந்து நின்றது வாழ்க்கையின்று வாழ்க்கை இன்று வாழ்வு பெற்று வாழ்த்துகின்றது வாசலில் வசந்தராகம் வந்து நின்றது இன்று வாழ்வு பெற்று வாழ்த்துகின்றது மராஜ்ஜியம் வருகவே எங்கள் தேசம் நிம்மதி பெறுகவே அறம் வளர்ப்பதே கடமை என்று கொண்டனம் அன்னை பூமி எங்கள் கோவில் என்றெழுந்தனம் கருமம் என்னும் துயரமாய கட்ட விழுந்ததே கல் குழைந்த கமலப்பாதம் ஊர் நுழைந்ததே ராமராஜ்யம் வருகவே எங்கள் தேசம் நிம்மதி பெருகவே அச்சம் என்னும் அவலம் நீங்கி ஆண்மை வந்தது ஆணவம் போய் பெண்மை என்னும் அன்பு நேர்ந்தது மிச்சமின்றி மீதமின்றி மனம் நெகிழ்ந்தது மிதிலை மகள் நுழைந்த தீயில் மிடி தொலைந்தது ராமராஜ்யம் வருகவே எங்கள் தேசம் நிம்மதி பெருகவே வலை எல்லாம் சேர்ந்து ஞான வெள்ளமானது தெய்வம் என்னும் திரி நுழைந்து தீபமானது விண்ணும் மண்ணும் அனுமன் இஞ்சம் விரிந்து கொண்டது கோசல கோசலனின் வில்லெழுந்து குடை விரித்தது விண்ணும் மண்ணும் அனுமன் எஞ்சம் விரிந்து கொண்டது கோசல கோசலனின் வில்லெழுந்து குடை விரித்தது ராமராஜ வருகவே எங்கள் தேசம் நிம்மதி பெருகவி அண்ணாமலையாரே தர்மத்தின் வாழ்வுதனை சூடு தவும் தருமம் மறுபடி வெல்லும் எனும் இயற்கை மருமத்தை நம்மாலே உலகம் கற்கும் வழி தேடி விதி இந்த செய்கை செய்தார் கர்மத்தை மென்மேலும் காண்போம் இன்று கட்டுண்டோ பொறுத்திருப்போம் காலம் மாறும் தருமத்தை அப்போது வெல்ல காண்போம் தனு உண்டு காண்டீபம் அதன் பேர் வணக்கம் பேசி தமிழா பேசு குழுமத்தில் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவே நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்